உங்களை சுற்றி பாருங்கள். நாம் பயன்படுத்தும் செல்போன் முதல் துணிகள் வரை பெரும்பாலான பொருட்கள் கடல் வழியாகவே நம்மை வந்தடைகின்றன. உலக வர்த்தகத்தில் சுமார் எண்பது சதவிகிதம் கடல் வழியாகவே நடைபெறுகிறது. அதை வெற்றிகரமாக நடத்த உதவும் ஒரே ஆயுதம் சுமார் எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு அறிமுகப்படுத்தப்பட்ட கண்டெய்னர் ஷிப்கள். இந்த கப்பல்கள்தான் உலக வர்த்தகத்தில் புரட்சியை ஏற்படுத்தின. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் வரி விதிப்பால் இன்று கப்பல் சரக்கு போக்குவரத்து பெரும் சிக்கலை சந்தித்து வருகிறது. இதன் தாக்கம் உலக வர்த்தகத்தில் எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும்?
I think the consequences for overall container economy are quite because there's no doubt this
உலக பொருளாதாரத்தை கணக்கிடும்போது இந்த வரி விதிப்பின் விளைவுகள் கடுமையாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். தற்போது அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கான குறைந்தபட்ச வரியும் பத்து சதவீதமாக இருக்கிறது.
whichever way you look at it. The lowest tariff uh, or
எனவே உலகளவில் வர்த்தகமாகும் பொருட்களின் அளவு இதனால் குறைய வாய்ப்புள்ளது.
the U S is So it will have some dampening effect.
மிகப்பெரிய கப்பல்களால் இருபத்தி நான்காயிரத்திற்கும் அதிகமான கண்டெய்னர்களை சுமந்து செல்ல முடியும். அமெரிக்காவைச் சேர்ந்த மால்கம் மெக்லின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இவற்றை அறிமுகப்படுத்தினார். அதற்கு முன்பு பொருட்களை ஒவ்வொன்றாக ஏற்ற வேண்டியிருந்தது. இதற்கு நீண்ட நேரம் எடுத்துக்கொள்வதோடு அதிக அளவிலான ஆட்களின் உழைப்பும் தேவைப்பட்டது. இன்று சர்வதேச நாடுகள் அனைத்தும் தாங்கள் தயாரிக்கும் பொருட்களுக்கான உதிரி பாகங்களுக்கு பிற நாடுகளையே நம்பியிருக்கின்றன. ஒவ்வொரு நாட்டின் தயாரிப்பிலும் மற்ற நாடுகளின் பங்கும் இருந்து வருகிறது. ஆனால் இந்த நடைமுறை அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் வரி விதிப்பால் பாதிக்கப்படுமோ என்கிற அச்சம் எழுந்துள்ளது. அமெரிக்காவுக்குள் நுழையும் இந்திய பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து முதல் ஐம்பது சதவீத வரியை அமெரிக்கா விதித்திருக்கிறது. இது சுமார் பாதி இந்திய ஏற்றுமதி வர்த்தகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் ஐரோப்பிய ஏற்றுமதியாளர்களுக்கு வெறும் பதினைந்து சதவிகித வரி மட்டும்தான். உலக வர்த்தக அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உலகளாவிய வர்த்தக வளர்ச்சிக்கான கணிப்பை வெளியிட்டுள்ளது.
This downward revision reflects the combined impact of newly introduced tariffs and heightened uncertainty affecting trade relations with the United States.
புதிய வரி விதிப்புகளும் அமெரிக்க வர்த்தக கொள்கைகள் குறித்த நிச்சயமற்ற தன்மையும் நிறுவனங்களை எச்சரிக்கையடைய செய்திருப்பதால் எதிர்பார்க்கப்பட்ட வர்த்தக வளர்ச்சி குறைந்திருக்கிறது.
America தற்போது குறிப்பிடத்தக்க வர்த்தக பற்றாக்குறையை எதிர்கொண்டு வருகிறது. அதாவது ஏற்றுமதிகளை விட அந்நாடு அதிகமாக இறக்குமதி செய்கிறது. எனவே வெளிநாட்டு இறக்குமதிகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் உள்நாட்டு வளர்ச்சி மற்றும் தொழில்துறை உற்பத்தியை அதிகரிப்பதே இந்த வரிகளுக்கான நோக்கம் என அமெரிக்க நிர்வாகம் கூறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சீனாவுடனான அமெரிக்காவின் வர்த்தக பற்றாக்குறை இந்திய மதிப்பில் சுமார் இருபத்தாறு லட்சம் கோடியாக இருந்தது. மெக்சிகோவுடன் சுமார் பதினாறு லட்சம் கோடியாக இருந்தது. இந்தியாவுடனான வர்த்தக பற்றாக்குறை சுமார் நான்கரை லட்சம் கோடியாக இருந்தது. ஆனால் ட்ரம்பின் இந்த யுத்தி வேலை செய்யுமா? அவரின் கணக்குப்படி உண்மையில் அமெரிக்காவில் இது அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்குமா?
The costs of uh, these imports uh, tariffs will be loaded upon consumers, plus, of course, those who process the goods, especially um, the metal industry, with higher tariffs coming from uh, steel and aluminium.
எஃகு மற்றும் அலுமினியம் போன்ற இறக்குமதிகள் மீதான இந்த வரிகள் அமெரிக்க நுகர்வோர் மற்றும் இந்த பொருட்களை பயன்படுத்தும் அமெரிக்க தொழில்துறை நிறுவனங்களுக்கு செலவுகளை அதிகரிக்கின்றன. இது அமெரிக்க பொருளாதாரத்திற்கு உதவுவதற்கு பதிலாக தீங்கை தான் விளைவிக்கும்.
இந்த வரி விதிப்பால் ஜி டுவெண்டி உட்பட சர்வதேச நாடுகளின் வர்த்தகம் எவ்வாறு பாதிக்கப்படும்? அமெரிக்காவை விட்டு பிற நாடுகளுடன் வர்த்தகம் செய்வது இந்த பிரச்சினைக்கு தீர்வாகுமா?
For example, with India, with A S E A N, we have um, good options basically also with Australia, with Mercosur, which is nearly done.
India மற்றும் ஆசியான் நாடுகளுடன் நல்ல வர்த்தக உறவு இருக்கிறது. Australia மற்றும் Mercosur எனப்படும் தென் அமெரிக்க வர்த்தக கூட்டமைப்பு நாடுகளுடனான ஒப்பந்தமும் கையெழுத்தாகவிருக்கிறது.
And this would actually compensate about twenty-five percent of the losses with the U S uh, trade.
இதன் மூலம் அமெரிக்காவின் வர்த்தகமின்மையால் ஏற்படும் இருபத்தி ஐந்து சதவீத நஷ்டத்தை ஈடுகட்ட முடியும்.
Mercosur நாடுகளுடனான ஒப்பந்தம் லத்தீன் அமெரிக்க நாடுகளுடன் வரியில்லாத வர்த்தக பாதையை அமைத்துக் கொள்ள ஒரு வாய்ப்பாக அமையலாம். எதிர்காலத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தக உறவும் இந்த சிக்கலை குறைக்க பெருமளவு உதவலாம்.
There is still also barriers within the single market in the E U.
ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தகத்திலும் ஒரு சில சிக்கல்கள் இருக்கின்றன.
And so all E U countries could benefit from lowering these informal barriers, basically.
அந்த சிக்கல்களை சரி செய்தால் அதன் மூலம் பல நாடுகள் பயனடையும்.
And that means like if we increase about one point one percent of intra-E U trade, we can basically compensate for the losses with the U S.
ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தகத்தை வெறும் ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் அதிகரித்தாலே அமெரிக்காவுடனான வர்த்தக நஷ்டத்தை பெருமளவு குறைக்கலாம்.
இந்நிலையில் சர்வதேச வர்த்தகம் எந்த சிக்கலுமின்றி செயல்படுவதற்கு அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டியது அவசியம். இதுவே அமெரிக்காவுடனான வர்த்தக நெருக்கடியிலிருந்து விடுபட ஒரே வழி என நிபுணர்கள் கருதுகின்றனர்.